இதே செப்டம்பர் 12ஆம் தேதி இதே இடத்திற்கு நீங்கள் வீரம் செறிந்த உண்ணாநிலை போராட்டம் நடத்தி கொண்டிருந்த நாளில் நான் வந்தேன். 2011 செப்டம்பர் 12 இந்த இடத்தில் நின்று பேசினேன். 2012 செப்டம்பர் 12 உங்கள் முன்னால் நிற்கிறேன். அன்பு சகோதரர் மைபா ஜேசுராஜ் அவர்கள் மிக துல்லியமாக இந்த போராட்ட களத்திலே நடைபெற்ற சம்பவங்களை விவரித்தார். இதே விளக்கம் இதை போல அருமை சகோதரர் உதயகுமார் தரும் விளக்கம், அருமை சகோதரர் புஷ்பராயன் தரும் விளக்கம், முகிலன் தரும் விளக்கம், மில்டன் தரும் விளக்கம் இன்றைக்கும் உயர் நீதிமன்றத்திலே பதவியில் இருக்கிற ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு முன்னால் தருவதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதி அல்ல, ஒரு நியாயமான நீதிபதி முன்னால் நீதி விசாரணை நடக்க வேண்டும். ஒரு வருட காலமாக அமைதியான அறப்போராட்டத்தை இந்த இடிந்தகரை திடலிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடத்தி வந்திருக்கிறார்கள். அதை நிறைவு செய்வதற்கு நான் வர வேண்டும் என்று உதயகுமார் அவர்கள் அழைத்த போது நான் இந்த இடத்திலே வந்து பேசினேன். இந்தியாவில் இப்படி போராட்டம் எங்கும் நடந்ததில்லை. ஒரே இடத்தில் 365 நாள் உண்ணாநிலை அறப்போராட்டம் எனக்கு தெரிய உலகத்திலேயே எங்கும் நடந்ததில்லை. இன்று அந்த போராட்ட களத்திலே ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறை அக்கிரமமான அடக்குமுறையை பிரயோகித்ததன் விளைவாக கடற்கரை பகுதி புறம் கொந்தளிப்பாக இருக்கிறது.
அந்தோணி ஜான் என்கின்ற ஒரு அருமையான சகோதரன் உயிரை பறிகொடுத்திருக்கிறோம். மணப்பாட்டிலே அந்த மீனவ சமுதாயத்தினுடைய கள்ளம் கபடமில்லாத ஒரு நல்ல மனிதனின் உயிரை பறிகொடுத்திருக்கிறோம். அவருடைய மனைவியும் 2 புதல்வியரும் கதறி அழுகிறார்கள். கொண்டு விழாப்புறத்திலே பாய்ந்து மறுபக்கம் துளைத்துக் கொண்டு வெளியே போயிருக்கிறது. எச்சரிக்கை செய்யவில்லை, தடியடி நடத்தவில்லை, கண்ணீர் புகை பிரயோகமும் கிடையாது, ஆகாயத்தை பார்த்தும் சுடவில்லை. குண்டு விழாவிலே பாய்ந்து மறுபுறம் வெளியேறியதற்கு பிறகு ஊர் மக்களே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், நீங்கள் போய் தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவாறு கீழே விழுந்து உயிர் நீத்திருக்கிறார். நான் மணப்பாட்டிலே அந்த வீட்டிலே அவர்கள் அழுகையும் கண்ணீருமாக இருந்த இடத்திலே நான் நெடுநேரம் இருந்தேன். அந்தோணி ஜானுடைய மூத்த மகள் தூத்துக்குடி செயின்ட் மேரிஸ் கல்லூரியிலே கணித வகுப்பிலே BSc 2ஆம் ஆண்டு படிக்கிறாள். நல்ல லட்சணமான அழகான மகள். நான் அவள் அழும்போது எனக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருந்தால் என் மகள் எப்படி அழுதிருப்பாள் என்றுதான் நான் நினைத்தேன். அவள் அழுது கொண்டே சொன்னாள், எங்க அப்பா என்னை BSc படிக்க வச்சிருக்காரு, நீ MSc படிமா, MSc படிச்சு BEd படி, நீ டீச்சரா போயிருமா, நீ கடல்ல போய் வேலை செய்யணும் ஒரு 4.5 வருஷத்துக்கு மேல என்னால முடியாதும்மா, கடலுக்கு போறதுக்கு என் உடம்புல சக்தின்னு ஒரு 4-4.5 வருஷம்தாம்மா முடியும் என்று சொன்னாரே எங்க அப்பா. எங்க அம்மாவுக்கு மருந்து வாங்கத்தானே போனாரு, இப்படி சுட்டு கொன்னுட்டாங்களே. ரெண்டாவது மகள் பள்ளி இறுதி வகுப்பு படிக்கிறாள், பேச முடியாமல் மயங்கி விழுந்து விட்டாள். இந்த உயிரை பறித்தது தமிழ்நாட்டின் காவல்துறை, தமிழக அரசினுடைய அடக்குமுறை. இந்த கடற்கரையோர மக்களை துப்பாக்கி பிரயோகம் செய்து ஒரு உயிரை பறித்தது மன்னிக்க முடியாத கொடும் செயல். காரணமான காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
நீங்கள் கொடுக்கின்ற 5 லட்சம் அந்தோணிஜான் உயிரை திரும்ப கொண்டு வராது. அந்த கணவனை இழந்த அந்த விதவை பெண்ணுக்கு வாழ்க்கையை தராது. தகப்பனை இழந்த 2 குழந்தைகளுக்கு தந்தையை தராது. அந்த இடத்திலிருந்து தூத்துக்குடி உண்ணாவிரதத்தை முடித்து வைக்க வேண்டும் என்று சகோதரி பாத்திமா பாபு அவர்கள் கேட்டுக்கொண்டதனால் நான் தூத்துக்குடியை நோக்கி போய்க் கொண்டிருந்தேன். எங்கிருந்தோ ஒரு குரல், உதயகுமார் அவர்களின் குரல் ஒலித்தது. கரூர் மாநாட்டு வேலைகளை விட்டுவிட்டு நான் மணப்பாட்டுக்கு சகோதரன் அந்தோணி ஜானை குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வந்தேன். எனக்கு தெரியாத அந்தோணி ஜான் மறுமலர்ச்சி திமுகவிலே உறுப்பினராக இருந்தார் என்று எனக்கு தெரியாது. அவர் எந்த கட்சியராக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஒரு சகோதரன், மீனவ சமுதாயத்தின் சகோதரன் என்று வந்தேன். ஆனால் அவருடைய துணைவியார் அந்த அட்டையை என்னிடம் காண்பித்தார். உங்களை மிக நேசித்தாரே, வீரமான ஒரு என் கணவன் 10 பேர் தாக்கினாலும் அவர் உயிரை பறிக்க முடியாது என்று கதறினார். அப்பொழுது உதயகுமாரின் குரல் ஒலித்தது. இடிந்தகரையிலே 48 மணி நேரம் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறது. நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து செல்ல வேண்டும் என்று அந்த மக்கள் விரும்புகிறார்கள் என்று கூறினார். அதை இந்த மக்கள் விருப்பத்தை கட்டளையாக ஏற்று தூத்துக்குடி நோக்கி சென்று கொண்டிருந்த காரை நான் இடிந்தகரையை நோக்கி திருப்பினேன். வருகிற வழியிலே பெரிய தாழையிலே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த தேவாலயத்துக்கு எதிரே கடற்கரை ஓரத்தில் போய் அவர்கள் என்னை ஒலிபெருக்கி இல்லாமலே பேச சொன்னார்கள். ஒவ்வொருயிலே உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கிலே. அங்கும் சென்று விட்டு வந்தேன். கடற்கரை ஓரத்து மக்கள் இன்றைக்கு பெரும் கவலையோடும் பதட்டத்தோடும் ஆத்திரத்தோடும் இருக்கிறார்கள். நான் அரசாங்கத்துக்கு சொல்லுகிறேன், கடற்கரை ஓரத்து மீனவ மக்களின் அவர்களின் தனிப்பட்ட போராட்டம் அல்ல, அவர்களின் பிரச்சனைக்காக போராடுகிற போராட்டம் அல்ல. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த தெற்கு சீமையை காப்பாற்றுவதற்காக இந்த மக்கள் போராடுகிறார்கள். இந்த தெற்கு சீமை இந்த அணு உலையால் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக போராடுகிறார்கள். இதில் சமரசத்துக்கே இடம் கிடையாது. நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அச்சத்தை போக்கிவிட்டு அணு உலையை ஆரம்பிக்கலாம் என்று சொல்வது பித்தலாட்டமான பேச்சு. அச்சத்தை போக்குவதற்கு ஆசை வார்த்தை காட்டலாம், பொய்யான வாக்குறுதிகள் தரலாம், ஆபத்து வராது என்று கைகூலி நிபுணர்களை கொண்டு அறிக்கைகள் கொடுக்கலாம், அச்சத்தை போக்கிவிட்டு தொடங்குகிறோம் என்று அறிவிப்பு செய்யலாம். இது அணு உலை அல்ல, உயிர் பறிக்கின்ற யமனின் உலை. அணு உலை கூடாது.
இந்த திடலில், இந்த மேடையில் நூற்றுக்கணக்கான ஆராய்ச்சியாளர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த 365 நாளும் நிபுணர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த மக்கள், இந்த சகோதர சகோதரிகளிடத்திலே விளக்கம் கேட்டால் உங்கள் நிபுணர் குழு இவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லுகின்ற நிபுணர் குழுக்கள் இவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. இதை பற்றி மிக தெளிவான விளக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மின்சாரம் வேண்டாமா என்று கேட்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு மின்சாரம் இல்லாமல் போய்விடுமே, இந்த மின்வெட்டினாலே ஆலையை ஓட்ட முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, வீட்டிலே விளக்கு இருக்காது, படிக்க முடியாது, கூடங்குளம் அணு உலை வந்தால் தானே மின்சாரம் கிடைக்கும் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏடுகள் மூலமாக அப்துல் கலாம்கள் நடத்தினார்கள். நான் கேட்கிறேன், 21 அணு உலைகளை இந்தியாவில் வைத்திருக்கிறீர்களே, இந்தியாவின் மொத்த மின்சார உற்பத்தியில் 2.7% தான் இந்த 21 அணு உலைகளும் தருகிறது என்று எங்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட வாதத்துக்கு உங்கள் தரப்பிலே என்ன பதில்? இதைவிட இயற்கை எரிவாயு மூலமாக, சூரிய வெப்பத்தின் மூலமாக, புனலின் மூலமாக, பாய்ந்தோடு வருகின்ற அருவி நீரின் மூலமாக மின்சாரத்தை நாம் தயார் செய்து கொள்ளலாம். பல்புகளை மாற்றி குண்டு பல்புகளை போட்டால் 2000 மெகாவாட் மிச்சப்படுத்திக் கொள்ளலாம் என்றெல்லாம் இங்கே விளக்கங்களை கொடுத்தோமே. ஆனால் அதற்கு பிறகு 13,000 கோடி இங்கே செலவாகிவிட்டது என்று ஒப்பாரி வைக்கின்ற மத்திய மாநில அரசுகளுக்கு சொல்லுகிறேன். ஸ்பெக்ட்ரத்திலே மாத்திரம் 1,76,000 கோடியை விழுங்கி இருக்கிறது. 1,76,000 கோடியை கொள்ளையடித்து விழுங்கி இருக்கிறார்களே. இங்கே இருக்கக்கூடிய கிரானைட் கற்களை கொள்ளையடித்து பூமியை அபகரித்து லட்சக்கணக்கான கோடிகளை சுருட்டி விட்டார்களே. இதை இயற்கை எரிவாயு மூலமாக மின்சாரம் தயாரிக்கின்ற கூடமாக ஆக்கலாம். எனவே இந்த மக்கள் போராடியது ஒரு நியாயமான போராட்டம். நான் முதலமைச்சர் அவர்களை கேட்கிறேன், கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி ஆழி பேரலை 7 மீட்டர் உயரத்துக்கு தாவி வந்தாலும் அணுமுறை பாதிக்காது என்று அறிக்கை கொடுத்த நீங்கள் கடற்கரையோர மக்கள் பிரளயம் போல பொங்கி எழுந்து விட்டார்கள் என்பதனாலே போராட்ட குழுவினரே வாருங்கள், உங்கள் போராட்ட குழுவினுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உங்கள் அச்சம் தீருகிறவரை அணுமுறை இயக்குவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன், கொண்டு வருகிற மனுவிலே கையெழுத்து போடுவேன் என்று சொன்னீர்களே, பிறகு ஏன் நீங்கள் இந்த அணுமுறை இயக்குவதற்கு அனுமதி கொடுத்தீர்கள்? யுரேனியம் நிரப்புவதற்கு அனுமதி கொடுத்தீர்கள்? மைப்பா ஜெயசராஜ் சொன்னார், இந்த யுரேனியம் என்கின்ற விஷப்பொருளை திணிப்பது புளூட்டோனியம் எடுப்பதற்காக, அணு குண்டுகள் தயாரிப்பதற்காக. எங்கள் மக்கள் சாக வேண்டுமா? 37 டிகிரி வரை அனுமதி கொடுப்பீர்களா? இந்த கடலில் இருக்கக்கூடிய மீன்களும் இந்த கடல்வாழ் உயிரினங்களும் ஒருபோதும் இருக்க போவதில்லை. இவர்களுக்கு எங்கே போய் வாழ்வது?
எனவே தமிழ்நாடு அரசுக்கு சொல்லுகிறேன், மத்திய அரசு உங்களை நல்ல சிக்கலிலே மாட்டி வைத்து விட்டது. ஆப்பசைத்த கதையிலே நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ரொம்ப வருத்தப்படுறேன். மாய வலையிலே சிக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இவர்கள் வலை வீசுவது மக்களை வாழ வைப்பதற்கு, கடலிலே வலை வீசி மீன்களை கொண்டு வந்து மக்களை வாழ வைப்பதற்கு வலை வீசி பழக்கம் தானே தவிர ஏமாற்றுவதற்கு, மாய வலை வீசுவதற்கு எங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்கள் முதலமைச்சர் அவர்களே. தாங்கள் பாதுகாப்பு வலை இந்த மக்களை மட்டுமல்ல, இந்த தென் மாவட்டங்களை பாதுகாக்க. அரசியலுக்காகவோ கட்சிக்காகவோ பேசவில்லை நான். என்றைக்கு ராஜீவ்காந்தி நாடாளுமன்றத்தில் அறிவித்தாரோ 1988 நவம்பர் 21 மீனவர்கள் போராடுகிறார்கள் எதிர்த்து என்று சொல்லித்தான் இந்த அணு உலை கூடாது என்று இந்திய நாடாளுமன்றத்திலே எதிர்ப்பு குரலை தந்த ஒரே ஒரு குரல் இந்த அடியேன் வைகோவின் குரல் என்ற தகுதியோடு இங்கே வந்து பேசுகிறேன். இப்பொழுது நான் கேட்கிறேன், 144 தடை உத்தரவு என்று சொன்னீர்களே, நான் பதட்டத்தோடு இருந்தேன். அணு உலை நோக்கி முற்றுகை போராட்டம் என்று அறிவித்து விட்டார்களே, இந்த மக்கள் அணு உலையை நெருங்கி முற்றுகை போராட்டம் போடுகிற போது ஈவு இரக்கமில்லாமல் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தினால் உயிர்கள் போய்விடுமே என்று நான் பயந்தேன். என்ன நடக்கிறது என்று தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டே இருந்தேன். ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு பதட்டமாக இருந்தது. ஆனால் அருமையான முடிவெடுத்தார்கள். இவர்கள் வேண்டுமென்றே ஒரு கலவரத்தை அவர்களாக உண்டு பண்ணிவிட்டு, மிக எளிது, இதெல்லாம் ரொம்ப லேசு போலீசில் செய்கிறது. அவர்கள் தரப்பிலிருந்தே ரெண்டு கல்லை வீசிட்டு லேசா தாக்குதலை நடத்தலாம்.
இதை முடித்த உடனே நீங்கள் டக்குன்னு அவங்கள இங்கே பிடுங்கிடாம டக்குன்னு சொல்லிடணும், எல்லாம் எடுத்து.
அதெல்லாம் செய்வது ரொம்ப எளிது. ஆனால் அந்த மக்கள் அருமையான முடிவெடுத்தார்கள். நாங்கள் அணு உலையின் பக்கம் போகவில்லை. 500 மீட்டருக்கு தாண்டி, அரை கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் கடற்கரை மணலிலே அப்படியே அமர்கிறோம்.